ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய பெயர் வந்துட்டு உப்பு தண்ணி அல்லது உப்பு சாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஏழைகளோட நான்வெஜ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஸோ சீக்கிரமாக வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் இருந்தாலே வந்து போதுமானது. அதே மாதிரி நிறைய பொருட்களும் வந்துட்டு தேவைப்படாது. சில பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அடுத்ததாக கருவாடு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் கூட வந்து அந்த ஃப்ளேவர் வந்துடும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு கேப்பை களி கிண்டி இது வந்துட்டு தொட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட வந்துட்டு உள்ளே போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதிகப்படியாக வந்து கிராமங்களில் வந்து செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். கடுகுளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். ஸோ நல்லா வந்து கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுமே வந்துட்டு அது கூட கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இதுக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சின்ன வெங்காயம், முக்கியமாக சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு சேர்க்கணும். இதுக்கு பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது 1/4 கேஜிக்கு மேலேயே வந்து இருக்கும் வெங்காயம். ஸோ நல்லா வந்துட்டு வெங்காயத்தை வந்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்து அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து வெங்காயம் தக்காளி தான் வந்துட்டு இதனுடைய ஹைலைட்டே தான். அதே மாதிரி காரசாரமாக வந்து செய்யும் பொழுது இன்னுமே வந்து டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய் காய் வந்து சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால காரம் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டோம், கம்மியாக தான் வந்து மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு காரம் வந்து ஃபேவரட் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாகவே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 5-6 தக்காளியே வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு, எனக்கு வந்து பொடி பொடி தக்காளியாக இருந்துச்சு. நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக அப்படின்னா ஒரு 4 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ இந்த பவுலை வந்துட்டு ஒரு பவுல் அளவுக்கு வந்து நான் வந்து கருவாடு எடுத்திருக்கேன். நான் வந்து தலையை வந்துட்டு உள்ளே போட மாட்டேன், இந்த மாதிரி குச்சி கருவாடு எடுத்திருக்கேன். ஸோ தலையெல்லாமே வந்துட்டு பிச்சு எடுத்துட்டு அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி தலையெல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தக்காளி தெரியாமல் எந்த அளவுக்கு வதக்கிருக்கேன்னு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து கருவாடையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ கருவாடு வந்துட்டு நல்லா வரணும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நமக்கு வந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நான் வந்து எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது கட்டியெல்லாம் இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும். கட்டி செய்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்து வற்றி வந்திருக்குன்னு பாருங்கள். இதாவது கருவாடு எல்லாமே நல்லா வந்துட்டு வேகந்து வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு கேழ்வரகு மாவு, கேப்ப மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி கரைச்சி உள்ளே சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விடாமல் விட்டீங்க அப்படின்னா கட்டி கட்டியாக நின்றுக்கும். அப்படியே போட்ட உடனே நீங்கள் நல்லா வந்து கிண்டி விடுங்க. ஸோ இந்த மாவு தான் சேர்க்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்துட்டு அரிசி மாவோ அல்லது கோதுமை மாவோ எதாக இருந்தாலுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு இருந்தால் கூட லைட்டாக வந்துட்டு மிக்சியில் போட்டு அடித்து கூட உள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போயும் வந்துட்டு கட்டி சேர ஆரம்பிச்சிருக்கும். லைட்டாக வந்துட்டு ஒரு கட்டி பதத்துக்கு குழம்பு பதத்துக்கு வந்துட்டு வரும். ஸோ டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். எங்களுடைய ஃபேவரட்டும் கூட. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து புளிப்பு சுவை தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, புளிப்பு சுவையும் அதே மாதிரி காரம் வந்துட்டு அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ மிளகாய் அந்த கார சுவை இருக்கும். அதே மாதிரி கருவாடோட ஸ்மெல்லு இது எல்லாமே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ இது போல் ரெசிபிக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து நம்மளுடைய சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for